நண்பர்களே வணக்கம். பாருங்கள் என்ன என்ன ரவுஸ் விட்டுருக்காங்க பாருங்கள். பாருங்கள் உட்காந்துட்டு ஆள் ஆளுக்கு பன்னாட்டம் பண்ணிவிட்டு என்னென்ன ரவுஸ் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு கும்பலே வருவாங்க இந்த மாதிரி. ஏதோ பார்த்துச்சானு தெரியல, சண்டைக்கு போன மாதிரி ஒரு கும்பலை ஏதோ உழுந்துருச்சானு தெரியல. கும்பல் வருங்க, ஒரு 10-15 உருப்படி வருது. இது என்ன குருவி தெரியல.
ம். அந்த மதில் மேல வந்து அதுதான் வந்து உட்காரணுமாமா.
திரும்ப வந்துட்டு பாருங்கள். குருவி சிட்டுக்குருவி மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் பெருசு. ஆ
இல்ல, அந்த மதில் மேல வந்து அதான் உட்காரணுமாமா. வேற எது வந்து உட்கார்ந்து சத்தம் போடுது.
ஆ உட்காந்து சத்தம் போடுது. அணில் அப்படி தான். ஆள் ஆளுக்கு இதுக்கு மனுஷனுக்கு இப்போ மனுஷனுக்கு தான் ஆளுக்கு ஆளுக்கு போட்டி.
அரிசி போட்டிருக்க.
நான் பெரியவன் நீ பெரியவன்னா அணில் வந்து அப்படி தான். நான் மதில் மேலே வந்து உட்காந்தா நீ வந்து உட்காரக்கூடாது. காக்கா அப்படி தான், ஆள் ஆளுக்கு கொத்திட்டு. அப்புறம் கிளி வந்தால் அப்படி தான், பின்னாடி ஆள் ஆளுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறது. பறவைகளே இந்த மாதிரி போட்டி பொறாமல் இருக்குது. மனுஷனுக்கு தான் இருக்குது தான், பறவைகள் இருக்குது. அப்புறம் சிட்டுக்குருவி வந்து உட்காந்தா அது ஒரு கும்பலாக வரும். அப்புறம் கிளி வந்து அது ஒரு கும்பலாக வரும்.
சத்தம் இனிமையா இருக்குல்ல?
ஒன்று உட்காந்தா ஒரு இனம் வந்து உட்காந்தா இன்னொரு இனம் வந்து உட்காரக்கூடாது. எப்படி ஒரு நாய் வந்து ஒரு தெருவில் போய் ஒரு நாய் வந்து விடுறதில்ல, அந்த மாதிரி அத்தனை ரவுஸ் பண்ணிவிட்டு இது பண்ணி சிட்டுக்குருவியெல்லாம் இந்த சைடு ஓடிடுச்சு.
ஏப்பா கேக்குறது இனிமையா இருக்கு. அப்படியே விடுங்க, அவங்க கேட்கட்டும்.
பாருங்கள், இவர் வந்து அவர் வரக்கூடாது, இதுக்கு போட்டி.
ஆ,
அவர் வந்து இவர் வரக்கூடாது. பார்த்தீங்களா? இதுலேருந்தே தெரியுதா அந்த இனத்தோட இனத்தை தான் பாரு. அவர் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டுருக்கிறாரு. அதாவது இங்கே வந்து நாங்கள் இந்த அரிசியெல்லாம் போடுவோம், அது சாப்பிட்றதுக்காக இவங்களும் வருவாங்க. இப்போ அங்கே பாரு 2-3 பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இவங்க வந்து அவங்க வந்து இவங்க வரக்கூடாது. இது அவேர்னஸ் வீடியோன்னு தான் சொல்லுவேன், ஒரு விழிப்புணர்வு வீடியோன்னு தான் சொல்லுவேன். மக்களே மேலே தள்ளிடாதீங்க, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ ஏதோ கேட்குறோம் அந்த மாதிரி.
காக்கா வந்தா குருவி வரும்.
அது வந்தால் இது வரக்கூடாதம்மா, இது வந்தால் சிட்டுக்குருவி. அப்புறம் கிளி ஒரு ரவுண்டு வந்தால் கும்பலாக வருது. இன்னைக்குள்ளே ஒரே சண்டை வச்சுக்கோங்களேன். பாருங்க, அவர் வந்து பார்த்தீங்களா, அவர் 2 பேர் வந்து விரட்டுறது. அப்புறம் அணில் அப்படி தான் அதான் பார்த்தீங்களா, அவர் வந்து விரட்டுறது. அணில் வந்து அப்படி தான் பாருங்கள். பக்கத்து வீட்டில் மேலே உட்காந்துருக்க பார்த்தீங்க அவர் இவர் வந்து ஒருத்தர் தான் இருக்கிறாரு. மித்த 5-6 பேர் வந்து பின்னாடி போய் மறைஞ்சு.
ஏன் அரிசி கேக்குதாட்டு இருக்குது. எங்களை பார்த்து பார்த்து கூப்பிடுது பாரு.
அரிசி வேணுமா?
ஆ, மூஞ்சி பார்த்து பார்த்து கேக்குது.
சரி இந்தா இந்தா. பார்த்தீங்களா, இந்த பக்கம் திரும்பி திரும்பி திரும்ப அந்த சைடு போயிடுச்சு.
போய் அரிசி கேக்குது.
ஆ ம் ம் கொஞ்சம் எடுத்து வாங்க அந்த மதுரை மேலே போடலாம்.
டெய்லி போடுவோம்ல, அது சத்தம் போட்டு கூப்பிடுது.
ஆள் ஆளுக்கு போட்டி. இந்த உணவு சண்டை வந்து மக்களுக்கு தான் இருக்குன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தா, பறவைகளுக்கு கிளிகளுக்கு அணில் அப்படி தான் 2 உருப்படி 3 உருப்படி வரும். எல்லாத்தையும் பிடிச்சி விரட்டு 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 சும்மா கற்று கற்று. அதையும் ஒரு வீடியோ உங்களுக்கு எடுத்து பாட்டுருப்பாருங்க.
சும்மா கற்று கற்று கற்று.
இப்போ வந்து மதில் மேலே காக்கா வந்தால் குருவி வரக்கூடாது, குருவி வந்தால் அணில் வரக்கூடாது, எல்லாத்துக்கும் போட்டி.
ம் போட்டி, எல்லாத்துக்கும் ஒரு போட்டி. மனுஷனுக்கு மனுஷன் தான் போட்டின்னா.
அட நான் டெய்லி அரிசி போடுவேன், இப்போ அரிசி காணன்ட்டு குருவி சத்தம் போடுது.
வந்து அங்கே மேலே வைங்க, அந்த மதில் மேலே வைங்க, எடுத்து வந்து வைங்க.
மூஞ்சி பார்த்து சத்தம் போட்டு கேட்குது பாருங்க.
இப்போ அந்த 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 கும்பல் வந்து அங்கே போய் உட்காந்துச்சு பார்த்தீங்களா? அங்கே ஒரு மரம் இருக்குது, ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதுங்களா? அந்த கும்பல் வந்து ஒரு 7-8 உருப்படி அந்த கும்பல் வந்து அங்கே போயிடுச்சு.
அரிசி வைக்கட்டா?
அது மேலே வைங்க. அப்போ தான் இங்கே ஒரு கும்பல் இருக்குது, தெரியுதுங்களா? உள்ளே அந்த மாதிரி
நான் எப்படி காலையில் ஒரு தடவை மத்தியானம் நாங்கள் சாப்பிட்றோம், அதே மாதிரி அது கூப்பிட்டு கேட்குது எங்களுக்கு.
என்னென்ன ரோஸ் பண்ணுது பாருங்க.
மூஞ்சி பார்த்தா கேட்குதுண்ணா, எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ம் மேலே வைங்க, அந்த இது மேலே வைங்க.
எனக்கு கை வேற எட்ட மாட்டேங்குதே,
ஆ
எனக்கு கை எட்ட மாட்டேங்குது. இங்க போட்டுட்டா காலையில காலையில
இவங்க ஆ இல்லை, அங்கே மேலே வைங்க. பாருங்கள், நான் ஒன்று சொன்னால் இவங்க பாருங்கள், நான் செருப்பு மிதிச்சுட்டு போகணும். என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள், கம்பி கட்டுற கதையெல்லாம்.
எனக்கு எட்ட மாட்டேங்குது. அங்க போட்டா நிறைய வந்து சாப்பிட்டுட்டு போகும். இந்தாங்க சத்தம் எப்படி போடுச்சு கேட்குறதுக்கு இனிமையா இருக்கு.
ம்
அப்படியே வாங்க சாப்பிட்டு.
சாப்பிட்டு மேலே வச்சுருக்கிறேன், சாப்பிட்டு
இது காமிங்க, பார்த்தீங்களா? ஹாய்.
ஜூம் பண்ணியிருக்கிறேன். நார்மல்.
கீரையில் இருக்கிற விதை வந்து அழகாக வந்திருக்கு. அழகாக அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா பக்கமும் அழகாக வந்திருக்கு. இது நேராக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசரம் நான் இது பொறுத்திருக்கேன். இந்த பக்கம் இந்த பக்கம் ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா இருக்கா பாருங்கள். இந்தா
சரி சரி, அவங்க வந்து சாப்பிட்டு தூரமாக போயிடலாம்.
நாங்கள் தூரமாக போயிடலாம்.
இவங்க ஆள் ஆளுக்கு சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த அணில் வரும் பாருங்க கொஞ்ச நேரத்தில்.
அவங்க அவர் வேறு வருவார். சரி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.